ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்த்துடலாமா? இன்றைக்கி வந்து சிக்கன் குழம்பு தாங்க வைக்க போகிறேன். இதில் வந்து ஒரு கிலோ சிக்கன் இருக்குது. இது வந்து பொரிக்கிறதுக்கும் குழம்புக்கும் எடுத்துக்கிட்டேன். குழம்புக்கு வந்து ரெண்டு வெங்காயம், நார்மல் சைஸ் தக்காளி ரெண்டு, ஒரு பச்சை மிளகா. இங்கே வந்து மாங்காய் பச்சடி வச்சிடலாமேன்ட்டு ரெண்டு மாங்காய் எடுத்துக்கிட்டேன். சின்ன சைஸ் தக்காளியில் ஒன்று, ரெண்டு நார்மல் சைஸ் வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம இந்த இதெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு என் வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் ஆளுங்கிற பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து பாப்பா வந்து ஒரு மூன்றரை மணி இருக்கும் ஸ்கூல் விட்டு நான் வந்து கூட்டிகிட்டு வந்தேன்னா, எப்போதுமே தம்பி வந்து பேக்கை கொடுத்துட்டு ஸ்பீடாக ஓடிடுவான். பாப்பா வந்து என்னோட தான் வருவாள். மாடு நிற்கும். நான் சொன்னேன், பாப்பா நீ போய் தம்பியை கூட்டிகிட்டு வாம்மா அப்படின்னு சொல்லி பாப்பாவை அனுப்பிவிட்டா. இவன் என்ன பண்ணிட்டா, பாப்பா தம்பியோட போய் அங்கே வந்து ஒரு கடை இருக்கவும் அந்த கடையில் போய் நின்றுட்டாங்க ரெண்டு பேருமே. நிற்கவும் அந்த மாடு பக்கத்தில் வந்து தம்பிக்கிட்ட வரவும் அங்கே இருக்கிறவ தம்பியை பிடிச்சி கையில் பிடிச்சி இழுத்துக்கிட்டாங்க. ஆனால் தம்பியை இழுத்து கொஞ்ச நேரத்தில் பாப்பா வந்து எப்படி இந்த மாடு பின்னாடியே போனான்னு தெரியல. போய் கொஞ்ச நேரத்தில் பாப்பா வந்து இப்படி நின்றுக்கிட்டு இருக்கா. மாடு பக்கத்தில் நிற்கிது. மாடு வந்து புல்லு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. பாப்பா அப்படி நிற்கும். பாப்பா கிட்ட மாடு வரும். பாப்பா என்ன பண்ணிட்டா, இது நம்மளை வந்து ஒன்றும் பண்ணாது போல் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா அப்படியே நின்றுட்டா. நிற்கும் அந்த மாடு என்ன பண்ணுச்சு, பாப்பா வந்து அப்படியே பிடிச்சி கீழே தள்ளி விட்டுட்டு அந்த கொம்பை வச்சுட்டு பாப்பாட்ட வந்து இப்படி இப்படி முட்டுற மாதிரி போகுது. நான் பார்த்து என்ன பண்ணிட்டேன், ஒரு சவுண்டு போட்டு கத்த ஆரம்பிச்சிட்டேன். வச்சு பாப்பா நம்ம இதுலேருந்து எப்படி நம்ம காப்பாற்ற போகிறோன்னு தெரியலையே, இந்த மாடு இப்படி நிற்கிது அப்படின்னு. கொஞ்சம் பெரிய மாடு தான், நல்லா கொம்பெல்லாம் கொஞ்சம் பெருசாக தான் இருந்துச்சு. அப்படின்ட்டு பாப்பா கிட்டே போய் நிற்கவும் நான் கத்தவும் என்ன பண்ணிட்டாங்க, அங்கே இருக்கிற உடனே மாடை பிடிச்சி விரட்டு. பாப்பா வந்து மாடை தள்ளி விட்ட உடனே பாப்பா வந்து நல்லா குனிஞ்சு உட்காந்துட்டா, ஃபேஸை வந்து மறைச்சிட்டா. மறைக்க வேணாயிருச்சு. இந்த மாடு பாப்பா முகத்தை தூக்கி தூக்கி விடுது, இந்த கொம்பை வச்சு இது பண்ணுறதுக்கு முட்டுறதுக்கு போல். பாப்பா வந்து அப்படியே ஒரு சவுண்டு விடலை. வீட்டில் வந்து லைட்டாக அடிச்சிட்டாலே பாப்பா வந்து கத்திடுவா. ஆனால் அங்கே வந்து எப்படி இருந்தானே தெரியல, அவ்வளோ கம்முன்னு உட்காந்துருக்கா அந்த மாடு. அந்த பாப்பாட்ட போய் மல்லு கட்ட மல்லு கட்ட கம்முன்னு உட்காந்துருக்கா. அப்புறம் என்ன பண்ணுச்சு, பாப்பா மல்லு கட்டும் அங்கே இருக்கிற விரட்டினாங்க பாருங்கள். விரட்டவும் அந்த மாடு இப்போ லைட்டாக அப்படி திரும்புகிற நேரத்தில் பாப்பா வந்து செம ஸ்பீடாக ஓட ஆரம்பிக்கும். இந்த மாடு என்ன பண்ணுச்சு, பாப்பா பின்னாடியே கொஞ்சம் கொஞ்சமாக போச்சு. அந்த அக்கா வந்து பின்னாடியே போய் இந்த மாடை விரட்டி விடும். என்ன பண்ணால், பாப்பா செம ஸ்பீடாக எப்படி ஓடினா, ஷூ போட்டுட்டு பாப்பாவுக்கு ஓட தெரியாது, எவ்வளோ ஸ்பீடாக ஓடினான்னு தெரியல, அவ்வளோ ஸ்பீடு ஓடி போய் என்ன பண்ணிட்டா, பஸ் ஸ்கூட்டிக்கு கீழே போய் ஒளிஞ்சிக்கிட்டு உட்காந்துக்கிட்டா. உட்காரவன் ஆயிடுச்சு. இந்த மாடு வந்து நம்ம திரும்பி வந்து முட்டை வந்துடுமோ அப்படின்ட்டு பயந்துட்டா போல். ஆனால் அந்த மாடு என்ன பண்ணிச்சு, நான் அப்புறம் அந்த மாடு பின்னாடியே வந்துட்டு நான் மாடை விரட்டி விட்டு பாப்பாவுக்கு என்ன ஆச்சோ என்னமோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் பின்னாடி ஓடி வந்து என்ன பாப்பா ஆச்சு அப்படின்னா, அம்மா இங்கே தாம்மா அடிச்சிருச்சுமா அப்படின்னா, இங்கே ஃபேஸில் வந்து இந்த இங்கே எப்படி சொல்கிறது, ஒரு ஃபேஸில் வந்து இங்கே உள்ள எலும்பில் வந்து அடிச்சிருச்சு போல் அந்த கொம்பு அடிக்கும். பாப்பா வந்து இங்கே தாம்மா அடிச்சிச்சு, ரெண்டு நாளாக ஒரே புலம்பிக்கிட்டே இருந்தாம்மா, வலிக்குதுமா வலிக்குதுமா வலிக்குதுமான்னு. அதோட பாப்பாவுக்கு சரியாயிருச்சு. நீங்களும் பிள்ளைகளை வந்து ஸ்கூல் விட்டு கூட்டிகிட்டு வந்தாலும் சரி, நாய் அப்புறம் வந்து என் மாடு இந்த மாதிரிலாம் இருந்தால் பார்த்து பிள்ளைகளை வந்து கேர்ஃபுல்லாக கையில் பிடிச்சி கூட்டிகிட்டு வாங்க. ஏன்னா நம்ம பிள்ளைகளை நம்ம பாதுகாப்பில் கூட்டிகிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. நான் கொஞ்சம் அசால்ட்டாக இருக்கும் தான் பாப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. பாப்பா வந்து எப்போதுமே தள்ளி போக மாட்டா, என் கூட தான் வருவாள். அன்னைக்குன்னு பார்த்து பாப்பா அந்த மாதிரி போயிட்டா. நீங்கள் இதே மாதிரி பிள்ளைகளை வந்து பார்த்து கொண்டுட்டு வாங்க. அப்புறம் வந்து இங்கே வந்து மாங்காய் வந்து தோலெல்லாம் சீவி சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துக்கிட்டேன். வெங்காய தக்காளி எல்லாத்தையும் வெட்டியாச்சு. இங்கே சிக்கன் குழம்புக்கு நான் வந்து ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டேன். இங்கே வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு பட்டை ரெண்டு சின்ன பட்டையில் எடுத்துக்கிட்டேன், ரெண்டு ஏலக்காய், அப்புறம் வந்து நாலு கிராம்பு எடுத்து அதை வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வெங்காயத்தை போட்டு நான் வந்து வதக்கி விடுறேன். வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினா நம்ம வந்து தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்து தக்காளி பரட்டி விட்டுறலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நான் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன். சேர்த்துட்டு பரட்டி விட்டுறலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் சேர்ந்து வதங்கிருச்சு. நான் வந்து பச்சை மிளகாவையும் நான் வந்து போட்டு வெங்காயத்தோடு வதக்கிட்டேன். அரை ஸ்பூன் நான் வந்து மஞ்சத்தூள் சேர்க்குறேன். ஒரு வழியாக நம்ம வந்து குழம்பு மிளகாத்தூள் அரைச்சாச்சு. நான் அந்த குழம்பு மிளகாத்தூள் அரைச்சின்னா எல்லா குழம்புக்கும் போட்டுக்குவேன். சாம்பார் ரசத்துக்கு தவிர மற்ற எல்லா குழம்புக்கும் இந்த மிளகாத்தூள் தான் சேர்ப்பேன். நான் எல்லாமே கலந்து தான் அரைச்சி வச்சுருக்கேன்னா அது வந்து நான் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வந்து தனி மிளகாத்தூள் இருந்துச்சு அப்படின்னா தனி மிளகாத்தூள், அப்புறம் வந்து சீரகத்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள் எல்லாம் நீங்கள் வந்து தனியாக போட்டுக்குங்க. குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு நான் வந்து பெரட்டி விட்டுட்டேன். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்துட்டு பெரட்டி விட்டுறலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை சேர்த்துடலாம். சிக்கன் நான் வந்து அரை கிலோ நான் வந்து குழம்புக்கு எடுத்துக்கிட்டேன், அரை கிலோ பொரிக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம இதை பெரட்டி விட்டுறலாம். சிக்கன்லலாம் மசாலா படுற அளவுக்கு பெரட்டி விட்டுறலாம். நான் வந்து உருளைக்கிழங்கு வந்து இதில் வெட்டி போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் உருளைக்கிழங்கு போட்டுக்கோங்க, இல்லாட்டி தேவை கிடையாது. இப்போ இதெல்லாம் போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து அந்த சிக்கன் வந்து இந்த மசாலாலே வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம கலந்து விட்டுறலாம். இப்போ குழம்பு கொதி வரட்டும்.
இப்போ குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு, சிக்கன் வெந்துருச்சு, உருளைக்கிழங்கும் வெந்துருச்சு. எனக்கு வந்து குழம்பு வந்து நல்லா கொதிக்க வச்சா தான் எனக்கு இந்த மசாலா வாடையெல்லாம் போகுமா, அதனால் நல்லா கொதிக்க வச்சுருவேன். இப்போ குழம்பு வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம வந்து மல்லிக்கீரை மேலே போட்டுக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மாங்காய் பச்சடி பார்க்கலாம். மாங்காய் பச்சடி வந்து சிக்கன் குழம்புக்கு வந்து சூப்பராக இருக்கும். சிக்கன் குழம்பு, சாம்பார் இந்த மாதிரி உள்ள குழம்புக்கு, புளிப்பு இல்லாத குழம்புக்கெல்லாம் அந்த மாதிரி நம்ம வந்து பச்சடிலாம் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதனால் இன்றைக்கி வந்து இன்றைக்கி கத்திரிக்காய் பச்சடி வச்சு இன்றைக்கி வந்து மாங்காய் பச்சடி வைக்கலாமே அப்படின்ட்டு மாங்காய் பச்சடிக்கு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை கொஞ்சமாக போடுறேன். கருவேப்பிலையும் அந்த கடுகும் கொஞ்சம் பொரிஞ்சதும் நம்ம வந்து வெங்காய தக்காளி போட்டுடலாம். வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக வெட்டி போட்டுக்குங்க. தக்காளியும் அதே மாதிரி சின்ன சின்னதாக வெட்டிக்குங்க. இப்போ நம்ம இதை பெரட்டி விட்டுறலாம். வெங்காய தக்காளி லைட்டாக வதங்கினா போதும். நம்ம வந்து மாங்காய் வேகிறதுக்கும் இந்த வெங்காய தக்காளி மசிஞ்சு வர்றதுக்கும் சரியாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மாங்காய் போட்டுடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துலாம். உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேருங்க. நம்ம வந்து சர்க்கரை கொஞ்சமாக லாஸ்ட்டில் சேர்க்குறனால உப்பு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன், சின்ன ஸ்பூனால் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன். சின்ன ஸ்பூனால் தான் நான் எல்லாமே சேர்க்குறேன் இதுக்கு. தனி மிளகாத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்து நம்ம இதுக்கு தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றிட்டு நம்ம இதை கலந்து விட்டுக்கலாம். இது வேகட்டும். இப்போ இது கொதி வந்துருச்சு. இதில் வந்து தண்ணியெல்லாம் நல்லா வற்றட்டும். வற்றினா தான் அந்த வற்றுறதுக்கும் இந்த வெங்காய வெங்காயம் தக்காளி இந்த மாங்காய் எல்லாம் மசிஞ்சு வந்துடும். பாருங்கள், தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றி வந்துருச்சு. இப்போ நம்ம பெரட்டி விட்டுடலாம்.
நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம வந்து சர்க்கரை சேர்த்துடலாம். சர்க்கரை நான் வந்து ரெண்டு ஸ்பூனும் சேர்க்குறேன். இதுக்கு என்ன டேஸ்ட் அப்படின்னா சர்க்கரை, அப்புறம் வந்து புளிப்பு, மாங்காவோட புளிப்பு, அப்புறம் வந்து கரம் மசாலா தூள், மிளகாத்தூள். சூப்பராக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட் இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா மசிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். மாங்காய் பச்சடியும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ வந்து சிக்கன் வறுவலுக்கு பார்க்கலாம். இன்றைக்கி சிக்கன் வறுவலுக்கு வந்து வீட்டு மசாலா தூள் நான் வந்து போட்டுக்கல, நான் வந்து கடை மசாலா தூள் தான் இன்றைக்கி போட போகிறேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இப்போ அதை போட்டுக்கலாம். அதிலே உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே இருக்கும். நம்ம வந்து எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இப்போ நம்ம இந்த மசாலா மட்டும் போட்டுட்டு பெரட்டி விட்டால் போதும். உங்களுக்கு தேவைப்பட்டால் பாருங்கள், உப்பு போதுமானு. பத்தலைன்னா நீங்கள் ஒன்று கொஞ்சம் கூட நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து அந்த ஒரு பாக்கெட்டு மசாலாவை நான் வந்து போட்டு பெரட்டிக்கிட்டேன். உங்களுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் உங்களுக்கு வந்து அதில் பத்தலை அப்படின்னா, இந்த மசாலாவில் பத்தலை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு அரை ஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம் தான். இல்லாட்டி நீங்கள் வீட்டு மசாலா கூட நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வந்து சரி இந்த கடையில் வாங்கி போட்டு பார்ப்போமேனு இன்றைக்கி போட்டிருக்கேன். இப்போ ஒரு பத்து நிமிஷம் வந்து சிக்கன் வந்து ஊற வச்சாச்சு. இப்போ சிக்கன் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு ஆயில் ஊற்றியாச்சு. ஆயில் சூடு வரட்டும். ஆயில் சூடு வந்தால் நம்ம சிக்கனை போட்டுடலாம். கண்டிப்பாக அந்த மாதிரி நீங்கள் வந்து சிக்கன் குழம்புக்கு இந்த மாதிரி பச்சடி வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. இன்றைக்கி நம்ம வீட்டில் இதான் இன்றைக்கி சாப்பாடு. என்னன்னா சிக்கன் குழம்பு, மாங்காய் பச்சடி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வறுவல். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ சிக்கன் நம்ம பெரட்டி விட்டுறலாம். இப்போ சிக்கன் வந்து ரெண்டு சைடு வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அதை எடுத்துடலாம். நம்ம வந்து ஈரை, கல்லீரை எல்லாத்தையும் போட்டு தான் நம்ம வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா பெரட்டணும். நான் வந்து லாஸ்ட்டில் தான் நான் வந்து ஈரல் போடுவேன். ஏன்னா ஈரல் போட்டால் வந்து வெடிக்குமா, அதனால் லாஸ்ட்டில் வந்து ஈரல் போடுவேன். நீங்கள் வந்து லாஸ்ட்டில் ஈரல் போட்டுட்டு ஒரு மூடி ஒன்று போட்டுருங்க. இப்போ சிக்கன்லாம் வறுத்து எடுத்தாச்சு. அது மேலே கொஞ்சமாக மல்லிக்கீரை போட்டுட்டு இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல் ரெடி.